திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அருகே ஒரே நிலத்தை பல பேருக்கு விற்பனை செய்து மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நூற்றுக்கும் மேற்பட்டோர் எஸ்பி அலுவலகத்தில் குவிந்ததால் பரபரப்பு நிலவியது. பொங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் நிலையில் வீட்டு மனைகள் விற்பனை செய்வதாக கூறி தொலைக்காட்சிகளில் விளம்பரம் செய்து வந்துள்ளார். இதில் ஒரே நிலத்தை பலருக்கு கிரயம் செய்து கொடுத்த ஆனந்தன் அவர்கள் அனைவரிடமும் முன்பணம் பெற்று மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலங்களை விற்று தரும்படி தன்னை தேடி வந்தவர்களின் நிலங்களையும் ஆனந்தன் இதே பாணியில் விற்பனை செய்து லட்சக்கணக்கில் மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து போலீசில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என கூறப்படும் நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்குள் குவிந்து புகார் அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
முந்நூறு சைட்டை போட்டு வருது, கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு கூட பணத்தை வாங்கிடுது. ஒரு சைட்டுக்கு முப்பதுக்கு முப்பது சைட்டுக்கு வந்து ஒரு சைட்டுக்கு வந்து முந்நூறு பேர்த்துக்கு பணம் வாங்குறது. ஒருத்தருக்கு எக்ரிமெண்ட் போட்டு அப்படியே அதை ஒருத்தருக்கு எக்ரிமெண்ட் போட்டு ஒருத்தருக்கு கரையம் பண்ணி கொடுக்கணுங்க. மூணு லட்சம் ஒருத்தருக்கு எக்ரிமெண்ட் போட்டாருன்னா அந்த எக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் மித்த மித்த பத்து பேர்த்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஒருத்தருக்கு எவ்வளவுக்கு கரையம் பண்ணி கொடுக்குறதுங்க.
நாங்க வீடு வாசல் எல்லாம் அடமானம் வச்சு கொண்டு போய் கட்டணும். யாருக்கு குழந்தைகளுக்கு எந்த பதிலும் சொல்றது இல்ல. நீங்க எங்களுக்கு ஒன்னா எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுக்கணும். இல்ல நாங்க எல்லாரும் தூக்கில மாட்டி தொங்க போறோம். பணம் வாங்கி கொடுக்கணும். ஓட்டு போட மாட்டோம். நாங்க ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறோம்ப்பா.
சென்னை மீனம்பாக்கத்தில் தனியார் வங்கி ஏடிஎம் ஒன்றில் சுமார் ஆறு லட்சம் ரூபாய் பணம் மோசடி செய்து எடுக்கப்பட்டிருப்பதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஏடிஎம்மிற்குள் நுழைந்த இருவர் இயந்திரத்தின் செட்டிங்கை மாற்றி நூறு ரூபாய் நோட்டிற்கு பதிலாக ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்துச் சென்றதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்பாக வங்கியின் பல்லாவரம் கிளை மேலாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.